வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அவினாசானந்த குருஜி. இன்னைக்கு நாம ஜோதிடம் கற்றுக்கொள்ள விரும்புபவர்கள் ஜோதிடம் எங்கிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும், முழுமையான ஜோதிடம் கற்றுக்கொள்ளும் வழி என்ன என்பதை பற்றி பார்க்க போறோம். சரியான முறையில நீங்க ஜோதிடம் கற்றுக்கொண்டீர்கள் என்றால் உங்கள் வாழ்வில் ஜோதிடம் ஒரு வலுவான கருவியாக அமையும். வீடியோவை முழுமையா பாருங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, இந்த வீடியோல நம்ம என்னெல்லாம் பார்க்க போறோம் அப்படின்னா, ஜோதிடம் நாம் எதற்காக கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை பற்றி பார்க்க போறோம். ஜோதிடம் கற்றுக்கொள்ள முக்கியமான மற்றும் அடிப்படையான தேவைகள், அதாவது இந்தந்த விஷயங்களெல்லாம் நீங்க கட்டாயமாக படிக்க வேண்டும் அப்படிங்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை நான் இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். முதல்ல ஜோதிடம் எதற்காக கற்றுக்கொள்ள வேண்டும், மேலும் ஜோதிடம் கற்றுக்கொள்ள என்னென்ன விஷயங்களை நாம் படித்து வைத்திருக்க வேண்டும், அதாவது முக்கியமான பேசிக்ஸ் ஃபண்டமெண்டல்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதுல என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம படிக்கணும் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோல சொல்ல போறேன். அதற்கப்புறம் நீங்க முழுமையான ஜோதிடம் கற்றுக்கொள்வதற்கான ரோட் மேப், அதாவது இந்தந்த வழிகளில் நீங்க சென்றீங்க அப்படின்னா விரைவாக உங்களுக்கு ஜோதிடம் அப்படிங்கிறது எளிமையா கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்த நான் இந்த வீடியோ தொகுப்புல சொல்ல போறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஓகே, முதல்ல நாம ஜோதிடம் எதற்காக கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்துக்குள்ள நம்ம போகலாம். ஓகே, ஜோதிடம் என்பது ஒரு கணிப்பு முறை மட்டும் இல்லை, அதாவது ஒரு கால்குலேட்டிவ் மெத்தட் மட்டும் கிடையாது. உங்க வாழ்க்கையில நடக்கவிருக்கக்கூடிய பல விஷயங்களை நாம் முன்கூட்டியே அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான கலை. ஓகேவா? ஸோ ஒரு உதாரணத்திற்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா, இப்போ கடலுக்கு வந்து மீனவர்கள் போறாங்க. போறதுக்கு முன்னாடியே இன்னைக்கு வந்து கடல் வந்து சீற்றமா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்க கடலுக்குள்ள போக மாட்டாங்க. ஓகேவா? ஸோ இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் நமக்கு வந்து முன்னாடியே தெரியுது அப்படிங்கக்கூடிய பட்சத்துல நீங்க ஒரு தவறான முடிவு எடுப்பதற்கான வாய்ப்புகள் சற்று குறைவு. உதாரணத்திற்கு உங்களுடைய ஜோதிடத்துல உங்களுக்கு தொழில் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தினால நஷ்டம் ஏற்படும் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்க சொந்த தொழில் செய்ய போவீங்களா அப்படின்னா கட்டாயமா போக மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும் சொந்த தொழில் பண்ணா இந்த இடத்துல நமக்கு லாஸ் ஆகும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால சொந்த தொழில் அப்படிங்கறத பண்ண மாட்டீங்க. அல்லது ஒரு ஒரு வேலையில ரொம்ப வருஷமா வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க, நமக்கு சொந்த தொழில் வந்து சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஜோதிட ரீதியா தெரிய வந்தது அப்படிங்கக்கூடிய பட்சத்துல நீங்க சொந்த தொழில் பண்ணி அந்த சொந்த தொழில் மூலியமா பல வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இதனால நீங்க ஜோதிடம் கற்றுக்கொள்வதனால உங்களுடைய தரத்தை உயர்த்தி கொள்ள முடியும். ஸோ இதனால நம்ம ஜோதிடம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ளலாம். மேலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம் வீட்டில் இருக்கக்கூடியவர்கள், மேலும் நம்மளுடைய உற்றார் உறவினர்களுக்கும் நம்ம ஜோதிடம் அப்படிங்கக்கூடிய ஒரு டூல் நம்ம கிட்ட இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு நடக்கக்கூடிய நல்ல காரியங்களுக்கு நாம் ஒரு நேரம் குறிப்பதாக இருக்கட்டும், அல்லது வேற ஒருவர் குறித்த நேரத்தை பேக் செக் பண்றதுக்கு, ஓகேவா, ஒரு வெரிஃபிகேஷன் பண்ணுவதற்கு நமக்கு இந்த ஜோதிட துறை அப்படிங்கிறது கட்டாயமாக தேவைப்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. ஓகேவா? ஸோ இதனால நாம இந்த ஜோதிடம் அப்படிங்கிறத நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும்.
சரி சார், நான் ஜோதிடம் கற்றுக்கொள்வதற்கு என்னென்ன விஷயங்களெல்லாம் பண்ணணும் அப்படிங்கக்கூடிய ஒரு சில கேள்விகள் அப்படிங்கிறது உங்ககிட்ட இருக்கும். முதல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா பராசர முறை அல்லது பாரம்பரிய முறை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் ஜோதிடத்துறையில. ஸோ பாரம்பரிய ஜோதிடமான விஷயங்களை பல விஷயங்கள் இருக்கு. அது என்ன சார் பாரம்பரிய ஜோதிடத்துல இருக்கு அப்படின்னா, ஜோதிடத்துல ஒரு பனிரெண்டு ராசிகள் இருக்கு, ஓகேவா? இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது இருக்கு, ஒன்பது கிரகங்கள் அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஒவ்வொரு தன்மைகள் இருக்கு. பனிரெண்டு பாவங்கள் என்ற ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அப்போ பனிரெண்டு பாவங்களுக்கு தனித்தனி பலன்கள், பனிரெண்டு ராசிகளுக்கு தனித்தனி பலன்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு தனித்தனி பலன்கள். இந்த பலன்கள் எல்லாத்தையுமே நமக்கு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பராசர முறை அல்லது பாரம்பரிய முறை என்று சொல்லப்படலாம். இந்த பராசர முறை அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் உங்களுக்கு ரொம்ப பேசிக், ஓகேவா? ஸோ இந்த விஷயங்களை நீங்க கற்றுக்கொண்டீர்கள் என்றால் ஓரளவுக்கு ஜோதிடம் ஞானம் உங்களுக்கு வந்துவிட்டது என்று அர்த்தம். அடுத்தபடியாக ஜாம்பவாணி அப்படிங்கக்கூடிய ஒரு ஜோதிட முறை இருக்குது. இந்த ஜாம்பவாணி ஜோதிட முறை அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு முறை. இந்த ஜோதிட முறையை கற்றுக்கொண்டவர்கள் பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா பர்ஃபெக்டா மேலும் அக்யூரேட்டா உங்களுக்கு ஜோதிடத்தை கணிக்கிறதுக்கான நுட்பங்களை கொடுக்கக்கூடியது எல்லாமே இந்த ஜாம்பவாணி ஜோதிட முறை தான். என்ன சார் ஜாம்பவாணி ஜோதிட முறை புதிய மெத்தடாக இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா குரு பரம்பரையில் வரக்கூடிய ஒரு சில மக்களுக்கு மட்டும்தான் இந்த மெத்தட் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜாம்பவான் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? ஸோ அந்த ஜாம்பவான் வகுத்த ஒரு சில ஜோதிட நியதிகளின் அடிப்படையில இந்த முறை அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டிருக்கு, ஓகேவா? ஸோ இந்த மெத்தட் வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான மெத்தட். பட் ஒன்ஸ் நீங்க இதை கத்துக்கிட்டீங்க அப்படின்னா பர்ஃபெக்டா உங்களுக்கு ஜோதிடம் அப்படிங்கிறது வந்துடும், ஓகேவா? ஸோ அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா கேபி மெத்தட், ஓகேவா? ஸ்டெல்லர் மெத்தட் அப்படின்னு சொல்லுவாங்க, சாரமுறை அல்லது கேபி வந்து கிருஷ்ணமூர்த்தி பத்ததி அப்படிங்கக்கூடிய ஒரு நபர் தற்காலத்துக்கு தகுந்த மாதிரி ஜோதிடத்துறையை சற்று மாற்றி அமைத்த ஒரு மெத்தட் தான் வந்து பாத்தீங்கன்னா கேபி மெத்தட். இந்த மெத்தடை நீங்க கற்றுக்கொள்ளும் பொழுது, இப்ப நம்ம மூணு மெத்தட் சொல்லியிருக்கோமா, பராசர முறை, ஜாம்பவாணி மெத்தடு, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கேபி ஸ்டெல்லர் மெத்தட். இந்த மூன்று முறைகளையும் நீங்க சரியா படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜோதிடம் அப்படிங்கிறது பர்ஃபெக்டாக வரும், ஓகேவா? ஸோ இதுல நீங்க எதை நீங்க ஒரு ஒரு இடத்த நீங்க விட்டீங்கன்னா கூட உங்களுக்கு ஜோ ஜோதிடத்துல எல்லாமே படிச்சேன் ஆனா என்னால பலன் சொல்ல முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீர்கள், இந்த மூணு முறையை நீங்க கற்றுக்கொள்ளவில்லை என்றால். ஸோ இந்த மூணு முறையும் ரொம்ப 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 முக்கியமான மெத்தட் அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கோங்க, ஓகேவா? இப்போ நம்ம அந்த மூணு மெத்தட் சொன்னோம் இல்லையா? ஸோ அந்த மூணு மெத்தட் அப்படிங்கிறதுக்கு நமக்கு ஒரு சில புத்தகங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் கை கொடுக்கும். அந்த மூன்று புத்தகங்கள் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியா படிக்க வேண்டிய மிக முக்கியமான மூன்று புத்தகங்கள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா முன் ஒரு முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ஜாதக அலங்காரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புத்தகம். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய பல முக்கியமான நுணுக்கங்கள் அனைத்தும் இந்த புக்கில் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பிரகத் பராசர ஹோரா சாஸ்திரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் இருக்கு. இந்த புக்கு இரண்டாவதாக நீங்க படிக்க வேண்டும். மூன்றாவதாக வந்து பாத்தீங்க அப்படின்னா கேபி சிஸ்டம் பிரைமரி ரீடர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புத்தகம் இருக்குது. மொத்தம் இந்த மூன்று புத்தகங்கள் நீங்க வாங்கி படிச்சீங்கனாலே போதும், ஓரளவுக்கு உங்களுக்கு ஜோதிடம் அப்படிங்கிறது பலன் சொல்லக்கூடிய அளவிற்கான ஒரு சில நுட்பங்கள் அப்படிங்கிறது இந்த மூன்று புக்கில் இருந்து நீங்க எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த மூணு புக்கிலே ஓவராலா நீங்க எவ்வளோ புக்கு படிக்கிறீங்களோ அவ்வளோ கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த மூணு புக்கிலே கிடைச்சிரும். ஸோ இந்த மூணு புக்கும் நீங்க படிக்க வேண்டியது அவசியமாக இருக்கு. ஓகேவா? ஸோ உங்களுக்கான ரோட் மேப். ஓகேவா? ஸோ முதல்ல நம்ம எப்படி படிக்கணும், என்னென்ன விஷயங்களை முதல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி எப்படி முடிக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகே, ஸோ முதல்ல அடிப்படை அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் ஒரு ரெண்டு மாதங்களாவது நீங்க படிக்கணும். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னென்ன படிக்கணும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ராசி, கிரகங்கள், பாவங்கள், நட்சத்திரங்கள் பற்றிய அடிப்படை அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயங்களை நீங்க வந்து முதல் இரண்டு மாதங்கள் அப்படிங்கிறதுல நீங்க படிக்கணும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜாதகத்தை படிக்க பழக வேண்டும். ஜாதகத்தை படிக்க பழகணும் அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் இந்த இந்த ஒரு ஜாதகத்தை போட்டுட்டு ஒரு உதாரண ஜாதகம் நான் இப்ப போடுறேன் பாருங்க. இந்த ஜாதகத்துல இந்த கிரகம் இந்த வீட்டுல இருக்குது, இந்த கிரகம் இந்த வீட்டுல இருக்கு, இந்த பாவத்துல இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. ஓகே, ஸோ இதே மாதிரி இப்ப லக்னாதிபதி லக்னத்திற்கு பத்தில் உள்ளார், ராசியாதிபதி ராசிக்கு ஐந்தில் உள்ளார், இந்த மாதிரி. ஓகேவா? ஸோ சிம்ம ராசியுடைய இந்த நபருடைய ராசியாதிபதி சூரியன் ஐந்தில் இருக்கிறார், ஆறில் இருக்கிறார், இந்த மாதிரியான விஷயங்கள் இந்தந்த கிரகங்கள் இந்தந்த வீட்டில் இருக்கிறது அப்படிங்கறத சொல்லக்கூடியதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஜாதகத்தை படித்து பழகுதல் அப்படின்னு அர்த்தம். ஸோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆறு மாத காலங்கள் நீங்க படிக்கணும். ஒரு குறைந்தது ஒரு நூறு நூற்றம்பது ஜாதகம் நீங்க படிச்சீங்கனாலே போதும், ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறது புரிஞ்சுக்கும். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பரிகாரங்கள், யோகங்கள், தசாபுக்தி பற்றி படிச்சிருக்கணும். ஓகேவா? ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பரிகாரங்கள், யோகங்கள், தசாபுக்தி பற்றி ஒரு ஆறு டு பன்னிரெண்டாவது மாதம் வரை. ஓகேவா? ஸோ இதுல ஒரு மூணு மாதங்கள் நம்ம படிக்கிறோம். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா முக்கியமான யோகங்கள் என்ன, உதாரணத்துக்கு வந்து சந்திரமங்கல யோகம். ஓகே, ஸோ அதே மாதிரி வந்து கஜகேஸ் கஜகேசரி யோகம். ஸோ இந்த மாதிரி பல யோகங்கள் அப்படிங்கிறது இருக்குது, ஏகப்பட்ட யோகங்கள் இருக்கு. ஸோ இந்த யோகங்கள்லாம் என்ன, அந்த யோகங்களுக்கான தன்மைகள் என்ன, அது என்ன மாதிரியான பலாபலன்களை நமக்கு வழங்கும் அப்படிங்கக்கூடிய பல விஷயங்களை நாம வந்து தெரிஞ்சு வைத்திருக்க வேண்டும். ஓகேவா? ஸோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து குறைந்தது ஒரு மூன்று மாதங்கள், அதாவது பன்னிரெண்டு மாதங்கள் ஆயிடுச்சு. ஸோ இவ்வளோ நீங்க படிக்கிறதுக்கு ஒன் இயர் ஆயிரும். ஓகே, ஸோ அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா தொழில்முறை பயிற்சி அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்த நம்ம பண்ணணும். தொழில்முறை பயிற்சி அப்படின்னா நீங்க எப்படின்னா பல ஜாதகங்களை பார்க்கணும். ஸோ பல ஜாதகங்களை பார்த்து குறிப்பா அவங்களுடைய நிஜ வாழ்க்கையில நடந்த இன்சிடென்ட்டை நீங்க இந்த ஜாதகத்தோட இணைச்சு பார்க்கணும். ஸோ இப்போ இணைச்சு பார்க்கும் பொழுது என்னென்ன இன்சிடென்ட் அவங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன காலகட்டங்கள்ல நடந்திருக்குது அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயங்களை நீங்க வந்து கால்குலேட் பண்ணி பார்க்கும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு ஜோதிட புரிதல் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் ஏற்படும். ஸோ இந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் டு டூ இயர்ஸ் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். ஸோ முழுமையாக நீங்கள் ஒரு இரண்டு வருடங்கள் நம்ம இந்த கொடுக்கப்பட்ட இந்த ரோட் மேப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கனாலே கண்டிப்பாக நீங்கள் ஒரு சிறந்த ஜோதிடராக வருவதற்கான வாய்ப்புகளே இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த காலகட்டங்களில் பல இடங்களில் நீங்கள் மாறி மாறி போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு முழுமையான தீர்வு அப்படிங்கிறது இருக்காது. எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம வந்து முழுமையாக நம்பி இறங்கணும். இறங்கி நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள் என்றால் நூறு சதவீதம் உங்களுக்கு வெற்றி அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் ஏற்படும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஓகே, யார் யாரெல்லாம் ஜோதிடம் கற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணம் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ யார் ஜோதிடம் கற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆர்வம் உள்ள யாராக இருந்தாலும் ஜோதிடம் கற்றுக்கொள்ளலாம். கணிதம் மற்றும் மன பொறுமை அப்படிங்கிறது இருக்க வேண்டும். ஓகேவா? ஸோ ஒருத்தங்க நம்மள்ட்ட கிளைண்ட் ஒருத்தங்க வராங்க அப்படின்னா ரொம்ப டிப்ரெஷன்ல இருப்பாங்க, அழுதுகிட்டு வந்து பேசுவாங்க. அந்த கால அந்த நேரத்தில் நீங்கள் வந்து எந்த ஒரு விதத்துலையும் அவங்களோட அட்டாச் ஆகாமல் இருக்கணும். ஸோ அப்போ நீங்கள் ரொம்ப கான்ஸ்டண்டாக இருக்கணும், ரொம்ப எப்படி சொல்ல கான்சியஸாக இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் உங்களால் அவங்களுக்கு ரெமெடி கொடுக்க முடியும். அவங்க அழுகுறாங்க அப்படின்னா அவங்களுடைய லைஃபோடு நீங்கள் வந்து உங்களுடைய லைஃபை அட்டாச் பண்ணக்கூடாது. ஸோ அந்த மாதிரியான மனப்பொறுமை கட்டாயமாக இருக்க வேண்டும். இதில் நிறைய பேர் நான் தோற்று பார்த்துருக்கிறேன். ஜோதிடம் பார்த்து ஜோதிடமே இது தேவையில்லை அப்படின்னு விட்டுட்டு போனவங்க நிறையா இருக்கிறாங்க. ஜோதிடத்தால் எனக்கு கர்மா வந்துருச்சு அப்படின்னு சொன்னவங்கலாம் இருக்கிறாங்க. அவங்களாம் இந்த மாதிரியான தவறுகள் செஞ்சுருப்பாங்க. ஓகேவா? ஸோ ஒரு ஜாதகத்தோட அட்டாச் ஆகி அவங்களுடைய கர்மாவை இவங்க சேர்த்து வாங்கிக்குவாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிட்டு ஜோதிடம் அப்படிங்கிறத முழுமையாக கற்றுக்கொள்ள வேண்டும். ஓகேவா? இந்த மாதிரி நீங்கள் வந்து கான்சியஸாக ஒரு ஜோதிடத்தை கற்றுக்கொள்ளும் பொழுது உங்களுக்கு ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு டூல், ஒரு கருவியாக இருந்து உங்களுடைய வாழ்க்கையை செவ்வன செயல்படுத்துவதற்கு ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான கருவியாக அமையும். ஓகேவா? ஸோ கடைசியாக நம்ம கன்க்ளூஷனுக்கு வந்துடலாம். இந்த ஜோதிட முறையை நீங்கள் முழுமையாக கற்று உங்களுடைய வாழ்க்கையை மேலும் மேலும் வளப்படுத்த எல்லா வல்ல இறைவன் உங்களுக்கு ஆசி வழங்கட்டும். மேலும் இந்த வீடியோ பற்றிய உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட்ல கேளுங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணும்போது ஒரு நிமிஷம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறது எனக்கு தெரியும். ஸோ உங்களோட கமெண்ட் கட்டாயமாக நான் ரிப்ளை பண்ணுறேன். நன்றி, நல்வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, நல்வாழ்த்துக்கள்.